வணக்க நண்பர்களே, ஆயிரம் வருடங்களுக்கு முன்னால் சீனாவில் புதிய மன்னர் பதவியேற்கப் போவதை ஒட்டி அரண்மனையில் அலங்கார வேலைப்பாடுகள் அமைக்கும் பணி நடைபெற்று கொண்டிருந்தது. அந்த அரண்மனையில் ஒரு பல்லியின் குடும்பம் வாழ்ந்து கொண்டிருந்தது. அதில் ஒரு பெண் பல்லி அரசனின் படுக்கை அறையில் மாட்டப்பட்டிருந்த ஓவியத்தின் பின்னால் ஒளிந்து வாழ்ந்து கொண்டிருந்தது. அரண்மனையை சுத்தம் செய்கிறவர்கள் வந்தவுடனேயே எங்கே போவது என்று தெரியாமல் பல்லிகள் அங்கும் இங்கும் ஓடின. அதை கண்ட சிப்பாய்கள் பல்லிகளை விரட்டி அடித்து கொன்றார்கள். பெண் பல்லி மட்டும் உயிர் தப்பி எங்கே போய் ஒளிவது என்று தெரியாமல் அரசனின் கட்டிலின் அடியில் போய் ஒட்டிக்கொண்டது. அரண்மனை முழுவதும் அலங்காரம் செய்ய துவங்கினார்கள். கட்டிலின் மேல் பட்டு துணிகள் கொண்ட அலங்காரம் செய்ய வந்தவன் பல்லி கட்டிலின் அடியில் ஒளிந்து இருப்பதை அறியாமல் கவனக்குறைவாக பல்லியோடு சேர்த்து ஒரு ஆணியை அடித்து விட்டான். பல்லி வலி தாங்க முடியாமல் கத்தியது. ஆனால் அவனுக்கு அந்த சத்தம் கேட்கவே இல்லை. அதனால் பல்லி தன் இருப்பிடத்தில் இருந்து அசையவே முடியவில்லை. அது எப்படியாவது அங்கிருந்து தப்பிவிட முயற்சி செய்தது. ஆனால் உடலை அசைக்கவே முடியவில்லை. புதிய மன்னர் பதவி ஏற்றார். தனது ராணியோடு படுக்கை அறைக்கு வந்து தங்க துவங்கினார். பல்லி ஆணியில் சிக்கிக்கொண்டு தவித்தது. ஆனால் யாரும் அதை கவனிக்கவே இல்லை. சில மாதங்களுக்கு பிறகு ஒரு நாள் இரவு அரசர் பல்லியொன்று சுவரில் இருந்து ஒளிந்து ஒளிந்து இறங்கி கட்டிலின் அடியில் போவதை கண்டார். உடனே சிப்பாய்களை அழைத்து தன் கட்டிலின் அடியில் ஒளிந்து கொண்ட பல்லியை விரட்டும்படியாக ஆணையிட்டார். சிப்பாய்கள் உடனே கட்டிலின் அடியில் தேடிய போது பல்லியை காணவில்லை. அது வேகமாக ஓடி கெடாயம் ஒன்றின் பின்னால் பதுங்கி கொண்டது. ஆனால் கட்டிலின் அடியில் ஆணி அடிக்கப்பட்டு ஒரு பல்லி மெலிந்து போய் ஒட்டி கொண்டிருப்பதை கண்டு மன்னரிடம் சொன்னார்கள். அதை கண்ட மன்னர் ஐயோ பாவம் என்றபடியே எப்படி இந்த பல்லி இத்தனை நாட்களாக உயிரோடு இருந்தது என்று புரியாமல் பார்த்து கொண்டிருந்தார். அவருக்கு சட்டென ஒரு யோசனை தோன்றியது. கட்டிலை பழையபடி போடுங்கள் என்று சொல்லிவிட்டு அவர் அறையை விட்டு வெளியே போவது போல சத்தம் ஏற்படுத்திவிட்டு ஒளிந்து கொண்டார். அப்போது கெடாயத்தில் இருந்த பல்லியொன்று இறங்கி வந்து தன் வாயில் கவ்வி கொண்டு வந்திருந்த உணவை ஆணியில் மாட்டிக்கொண்டிருந்த பல்லியின் வாயில் புகட்டிவிட்டு போவதை கண்டார். அவரால் நம்பவே முடியவில்லை. ஆணியில் மாட்டிக்கொண்டு பல நாட்களாக உயிருக்கு போராடி கொண்டிருந்த பல்லியை இன்னொரு பல்லி உணவளித்து காப்பாற்றி இருக்கின்றது. என்ன ஒரு அன்பு, என்ன ஒரு அக்கறை என்று வியந்து, நான் பல்லாயிரம் மனிதர்களை போரில் கொன்று அரசனாயிருக்கின்றேன். இந்த பல்லியோ மற்றொரு பல்லி சாகக்கூடாது என்று உணவு தந்து காப்பாற்றி வருகின்றது. நான் இந்த பல்லியை விட கேவலமானவன் என்று சொல்லி தன் தவறிற்கு வருந்தியதோடு இனிமேல் அரண்மனையில் யாரும் பல்லிகளை கொல்லக்கூடாது என்று உத்தரவும் போட்டார். இயற்கையில் ஒரு உயிரை காப்பாற்ற பல்லி கூட தன்னால் ஆன ஆனதை செய்கின்றது. மனிதராகிய நாமோ அடுத்தவர் உணவை பறித்தும் அதிகாரம் செய்தும் வருகின்றோமே என்று மனமாற்றம் கொண்ட மாமன்னர் பல்லியின் தியாகத்தை போற்றும் வகையில் தன் அரண்மனை வாசலில் தங்கத்தில் பல்லியின் உருவம் செய்து வைத்தாராம்.
இது வந்து ஒரு உண்மை சம்பவம். ஆகவே நாம் மற்றவர்களுக்கு நம்மால் முடிந்த உதவிகளை அவசியம் செய்ய வேண்டும். நல்ல நட்பு என்பது கஷ்டத்தில் கஷ்டத்தின் போது உதவி செய்து காப்பாற்றுவதுதான். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற நண்பர்களே, உண்மையிலுமே இது வந்து இந்த வீடியோ வந்து வேற லெவல் ஒரு அருமையான ஒரு பதிவுனே சொல்லலாம். இந்த பதிவை பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்கள் இந்த பதிவு பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.